இல்ல சார், இப்போ கட்சியினுடைய உறுப்பினர்கள் வந்து anbumani பக்கம் தான் பெரும்பான்மை இருக்காங்க. ஆனா அந்த வன்னியர் மக்கள் வந்து anbumani பக்கம் நிக்கிறாங்களா?
இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். முதல்ல அன்புமணியினுடைய பக்கம் வன்னியர் மக்கள் நிக்கிறாங்கன்றதை தாண்டி கட்சியினுடைய 100% நிர்வாகிகள் anbumani பக்கம் நிக்கிறாங்களான்னு கேளுங்க.
ஓ.
ஏன்னா இந்த கட்சியினுடைய துவக்கம் என்பது ராமதாஸ் தான். ராமதாஸ் தான் மருத்துவர் சேப்பனை அழைச்சிட்டு வந்தாரு, தீரனை அழைச்சிட்டு வந்தாரு, உடன்குடி அனிபாவை அழைச்சிட்டு வந்தாரு, பழனி பாபாவோடு தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டாரு, காரல் மார்க்ஸை முன்னிறுத்தினார், பொது உடைமை இயக்கத்தினுடைய தோழர்களை ஈர்ப்பதற்காக காரல் மார்க்ஸை அடையாளப்படுத்தினார், திராவிட இயக்கத்தினுடைய தோழர்களை ஈர்ப்பதற்காக பெரியாரை அடையாளப்படுத்தினார், பெரியார் வழியில் அரசியலை முன்னெடுத்தார். இன்னொரு பக்கம் தலித் அரசியலையும் அம்பேத்கரிஸ்டுகளையும் முன்னிலைப்படுத்துவதற்காக தங்களை தங்கள் வசம் கொண்டு வருவதற்காக அம்பேத்கரை முன்னிலைப்படுத்தினார். இப்படி ஒரு முக்கோண அரசியலை சமூக நீதியின் பக்கம் நின்று முன்னெடுத்தார். அதன் விளைவுதான் அன்னைக்கு இருந்த சீனியர்ஸ் எல்லாம் ராமதாஸோடு கைகோர்த்தாங்க. அதன் பிறகு அதிகாரத்துக்கு சிலர் வந்தார்கள், சிலர் அந்த கட்சியிலிருந்து வெளியேறினார்கள், சிலர் திரும்பவும் தீரன் போன்றவர்கள் அந்த கட்சிக்குள்ளே வந்து சேர்ந்தார்கள். அப்போ இன்னமும் அந்த பழைய கட்டமைப்பு ராமதாஸோடு தான் இருக்கிறது. இப்ப நீங்க கூட்டம் போட்டீங்கன்னா 4 பேர் வந்தாங்கிறது இருக்குல்ல, அந்த 4 பேர் ராமதாஸ் பக்கம் நிற்கிறாங்கல்ல. இப்ப அடுத்தடுத்த கட்டம் நேத்து பாக்குற சமூக வலைதளத்துல வன்னியர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் தைலாபுரம் தோட்டத்துல ஐயாவை சந்திச்சு ஆலோசனை நடத்தினாங்க அப்படின்னு செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்ப வன்னியர் சங்கம் ராமதாஸோடு இணக்கமாக இருக்காங்களா? பூத்தா அருள்மொழியினுடைய தலைமையில இயங்கிக்கிட்டு இருக்கிற வன்னியர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் வைத்தி உட்பட நம்ம காடுவெட்டி குருவினுடைய ரைட் ஹேண்டுன்னு அறியப்பட்ட ஒரு வைத்தி, அவர்லாம் நேற்று அன்றைக்கு கூட்டத்துல உட்கார்ந்துருக்கிறார். திருக்கச்சூர் ஆறுமுகம் இவர்களை போன்றவர்கள் எல்லாம் அங்க வந்து கூட்டத்துல உட்கார்ந்து இருக்கிற காட்சிகளை பாக்குறோம். அப்ப anbumani போகக்கூடாது என்று சொல்லி anbumani போனா கோச்சுக்குவாருன்னு நினைச்சிருக்கிற நிர்வாகிகள் கொஞ்சம் பேர் அந்த கூட்டத்தை, மாவட்ட செயலாளர் கூட்டத்தை புறக்கணிச்சாங்க. அதை தாண்டி இன்னைக்கு வன்னியர் சங்கம் போய் நிக்குது. அப்ப இது எதை உணர்த்துது? கட்சிக்குள்ளேயே 2 பிரிவுகளாக நிற்கிறார்கள். இன்னொன்னு, எப்பவுமே பாத்தீங்கன்னு சொன்னா பொலிட்டிக்கலா ஒரு கால்குலேஷன் தொண்டர்களுக்கு வந்துடும். என்ன மாதிரியான கால்குலேஷன் வந்துடும் அப்படின்னு சொன்னா, தலைவருக்கு வயசாயிடுச்சு, ஐயாவுக்கு வயசாயிடுச்சு, இனிமே அடுத்த கட்டம் சின்னவர் தான், அடுத்த கட்டம் சின்ன ஐயா தான். எனவே அவரோடு நாம இணக்கமா இருந்துட்டோம்னா நாளைக்கு இந்த கட்சி ஒரு அதிகாரத்துக்கு வரும்போது நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா? இது எல்லா கட்சியிலும் இருக்கு சார். இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் நான் சொல்ல விரும்பல, எல்லா கட்சியிலும் இருக்கு. அப்போ என்ன நினைச்சிருவாங்கன்னா, தன்னை ஆளாக்கிய, தன்னை இந்த உயரத்தில் வைத்த, தனக்கு அரசியல் முகம் தந்த கட்சியினுடைய தலைவரை விட்டுவிட்டு அவருடைய பிள்ளைக்கு அடிவருடியாக மாறி விடுவார்கள். கொம்பு சீவுகிற வேலையையும் சிலர் செய்து விடுவார்கள். இது எல்லா கட்சியிலும் ஒரு பெரிய சாபக்கேடு. அந்த நிலைக்கு தான் இப்போது பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து சேர்ந்திருக்கு.